அனைவருக்கும் வணக்கம். ஜேர்மனியில் கிராம தமிழோட ஒரு பதிவு. இப்பதிவு வந்து வாழையை பற்றி தான். ஏற்கனவே ப பதிவுகளில் வந்து வாழையை பற்றி சொல்லியிருக்கிறேன். இதுவும் ஒரு வாழையை பற்றி ஒரு பதிவு தான். இந்த பாங்க இப்படி பார்க்கலாம் அந்த வாழையை பற்றி. வாழைகள் வந்து நான் கிட்டத்தட்ட பத்து வருடத்துக்கு மேலாக இந்த வாழை மரங்களை வந்து வளர்த்து வருகின்றேன். ஒவ்வொரு வருடங்களும் பதினைந்துலேருந்து இருபது வாழைகள் வாழைக்குட்டிகள் வந்து எனக்கு தெரிந்தவர்களும் சரி, நண்பர்களும் சரி, நண்பர்களுடைய நண்பர்களுக்கு சரி, அவர்களுக்கு
ம்.
அவர்களுக்கு அன்பளிப்பாக கொடுப்பது உண்டு. இந்த வருடமும் கிட்ட இதுவரைக்கும் ஒரு ஒரு பத்து வாழை குட்டிகளுக்கிட்ட கொடுத்துட்டேன். இன்னும் இருக்கின்றது அந்த வாழைக்குட்டிகள். அந்த வாழைக்குட்டிகளை கிளப்பி சில சில வாழைக்குட்டிகளை வந்து இதிலே இருந்து நான் கிளப்ப மாட்டேன். இந்த பெரிதாக இருக்கிற வாழைகளை வந்து கூட கிளப்ப மாட்டேன். சிறிதாக எந்தெந்த வாழைகளை வந்து நான் கிளப்பி எடுத்து அந்த இடத்தில் வைக்க வேண்டுமோ அதற்கென்று சொல்லி அந்த ஒரு இடம் ஒதுக்கி வைத்திருக்கிறேன். அந்த சிறு வாழைகளை வாழைக்குட்டிகளை கொண்டு போய் வைப்பதற்காக ஒரு இடம் ஒதுக்கி வைத்திருக்கின்றேன். அந்த இடத்துல கொண்டு போய் இந்த வாழைக்குட்டிகளை பிரட்டி அந்த இடத்தில் வைப்பது. அந்த வாழைக்குட்டிகளை பிரட்டுவதையும் உங்களுக்கு அந்த இந்த பதிவு மூலம் உங்களுக்கு காட்டுகிறேன். எப்படி நான் அந்த வாழைக்குட்டிகளை பிரட்டி அந்த இடத்துல வந்து அன்பளிப்பாக கொடுப்பதற்காக வைப்பதற்கான இடத்துல கொண்டு எப்படி வைக்கிறேன்னு சொல்லி அந்த இடத்தையும் பாருங்கள். இந்த வாழைகள் வந்து போன வருடம் வந்து இந்த வைக்கோல்கள் வந்து போடப்பட்டிருக்கின்றது. இந்த வைக்கோல் வந்து போன வருடம் விண்டர் காலத்தில் பாதுகாப்புக்காக போடப்பட்ட வைக்கோல் இன்னும் அகற்றவில்லை. அதன் இது எனக்கு பார்க்க நல்லா இருக்கிறபடியாக அதை அகற்றாமல் இருக்கின்ற இந்த வருடம் இதிலே இருந்து தொடர்ந்து இவ்வளகான இந்த வைக்கோலை போட்டு வருட இந்த வருடம் வந்து இவ்வளகான கட்டக்கூடிய மாதிரி இருக்கின்றது. இந்த வாழைகள் வந்து எங்களுக்கு பிரியோசனம் இல்லை என்று சொல்ல நிறைய பிரியோசனங்கள் இருக்கின்றது. எல்லா வகையிலும் தண்டிலிருந்து இலையிலிருந்து வா எல்லா வகையிலையும் வந்து பிரியோசனங்களாக இருக்கின்றது. நான் நிறைய வாழைகள் எனக்கு கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சிலேருந்து எண்பது வாழைகள் வந்து இருக்கின்றது. வாழைகள் உலகத்தையும் வந்து பராமரிக்கிறதுக்கு நிறைய தண்ணி தேவை. குழாய்க்கிணறு இருப்பதனால் அந்த குழாய்க்கிணறு மூலம் தண்ணிகளை பாய்ச்சி அந்த வாழைகளை வளர்த்து வருகின்றேன். நிறைய வேலைகள்ல நான் எங்களுக்கு ஒரு பிரியோசனம் கிடைக்கணும்னு சொன்னால் நாங்கள் அதற்கு சில நேரத்தை செலவழித்து தானே ஆக வேண்டும். இந்த வாழைகள் வந்து எப்படி எப்படியான வாழைகளை வந்து கிளப்ப வேண்டும் என்று சொல்லி இந்த வாழைகள் கிளப்ப கிளப்புவதற்கு இந்த இடத்தை பார்த்துருக்கு. இந்த வாழைகளை கிளப்பி வைக்க வேண்டும். அடுத்து எந்தெந்த மாதங்களில் வந்து நாங்கள் வாழையை கிளப்பி வச்சா இலகுவாக முளைக்க வைக்க முடியும் என்று சொன்னால் ஐந்தாம் மாதம் ஆறாம் மாதங்களில் வந்து அது வெளியில் வைக்கலாம். வெளியில் வைத்தால் இலகுவாக முளைத்து விடும். இனி வர்ற காலங்களில் வந்து நாங்கள் சாடியில் வைத்து உள்ளு சாடியில் வைத்து விண்டர் வரும் வரையும் அதை பாதுகாத்துட்டு அடுத்த வருடம் தான் இதை மண்ணில் வைக்க வேண்டும். ஏன்னு சொன்னால் அந்த வேர்கள் வந்து சரியாக பிடிக்காது. அதற்காகவே இனி வர்ற காலங்களில் வந்து அந்த வாழைகளை வந்து வைத்தால், பிரட்டி வைத்தால் அதை நாங்கள் சாடிகள் மூலம்தான் வைக்க முடியும். இப்போ நான் இந்த வாழைகளை, இப்படியான வாழைகளை இதில் பாருங்கள், இதை காட்டுங்க, வடிவாக காட்டுங்க. இப்படியான வாழைகளை வந்து அந்த இடத்துல வந்து அன்பளிப்பு கொடுப்பதற்காக ஒதுக்கி வைத்த இடத்துல வந்து பிரித்து கொண்டு போய் வைப்பது. அதற்கு முதல் இந்த மண்ணை வந்து இலகுவதற்காக, மண் இறுக்கமாக இருக்கும், அதற்காக தண்ணீரை விட்டு ஒரு பத்து ஐந்து நிமிஷம் ஐந்து நிமிஷம் நிமிடத்திலிருந்து பத்து நிமிட நிமிடங்கள் வரை இந்த தண்ணீரை விட்டு அந்த மண்ணை வந்து இலக வைத்த பின்பு அந்த அதன் பின்பு அந்த ஸ்பாடல் என்று சொல்லி இந்த ஸ்பாடல் மூலம் இதை வந்து நாங்கள் அந்த வேர்கள் ஓடுறது எப்படி என்று சொல்லி அதை பார்த்துருக்கோம். இந்த தாவாலையிலிருந்து இந்த சைட்டுக்கு தான் இருக்கும். அப்போ நாங்கள் இந்த முறையில் வந்து இதற்கு தோண்டலாம். பாருங்கள், இந்த முறையில் தோண்டினோம்னு சொன்னால் இலகுவாக தண்ணீர் விட்டபடியாக இலகுவாக வரக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ கிளப்பியாச்சு பாருங்கள், வேரோட தண்ணீர் விட்டபடியாக அந்த கிளம்பிட்டுது. இல்லாட்டி மண்ணோடையும் பெறும். இதை கொண்டு போய் இப்போ நான் இங்கே இந்த அன்பளிப்பு கொடுப்பதற்காக இடம் ஒதுக்கி வைத்திருக்கின்றேன். அந்த இடம் வந்து இந்த கோழி கூட்டுக்கெல்லாம் இருக்கின்றது. வாங்க, இங்கே வாங்க. இந்த இடத்தில் இந்த இடத்தில் இந்த ஆழத்தை பாருங்கள், கிட்ட வாங்க. இந்த இடத்தில் வைத்து இதை தாட்டு விடுவதுண்டு. தாட்டு விட்டுட்டு இரண்டு மூன்று நாள் நிறைய தண்ணீர் ஊற்றுவேன். நிறைய தண்ணீர் ஊற்றி பின்பு அது வேர்கள் வந்து இலகுவாக அந்த மண்ணில் பிடிச்சிடும். அது வாழை வந்து முளைக்க வலிக்கிட்டுரும். பாருங்கள், அப்படித்தான் இந்த வாழை வந்து மற்றவர்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் சரி நண்பர்களுக்கு இப்படி கொடுத்து வருகின்றேன். இதோட இந்த பதிவை முடிச்சுக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல பதிவோட கிராமத்தோட வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.